வணக்கம். சமீபத்துல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற திமுக பேச்சாளருடைய மேடை பேச்சை கேட்டேன். எனக்கு அதை கேட்டு ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் அருவருப்பாகவும் இருந்தது அவர் பேச்சு. எல்லாரையும் மிகவும் கேவலமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலையும் ஆபாசமாகவும் அசிங்கமாகவும் பேசியிருக்காரு. இந்த பேச்சை கேட்டபோது எப்பேற்பட்ட பேச்சாளர்களை எல்லாம் கொண்ட திமுக, அதாவது அண்ணா, நாஞ்சில் சம்பத், பேராசிரியர் அன்பழகன், கலைஞர், இன்னும் பல அற்புதமான பேச்சாளர்கள், அருமையாக பேசக்கூடியவர்கள், பண்பாக பேசக்கூடியவர்கள், அவர்கள் கருத்தை அழகாக தெளிவாக மற்றவர்கள் மனது புண்படும் படி பேசாமல் சிறப்பாக பேசக்கூடிய பலர் அலங்கரித்த திமுக மேடையை இன்று இது போன்ற தரம் கெட்ட மனிதர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை எப்படி திமுக அனுமதித்தது? ஏன் அவர்களுக்கு பேச வேறு ஆள் கிடைக்கவில்லையா? அல்லது அவர்கள் தரம் நிஜமாகவே மிக கீழே போய்விட்டதா என்ற கேள்விகள் தான் எழுகிறது இந்த பேச்சை கேட்டபோது. இந்த பேச்சுல ஆரம்பத்துல சில தலைவர்களை அசிங்கமா பேசி ஆரம்பிச்சாரு. அதற்கப்புறம் முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களையும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களையும் குறி வச்சு தாக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுல தளபதியையும் தவெகவுடைய தொண்டர்களையும் மிக அசிங்கமாக, கேவலமாக, நாகரிகமற்ற முறையில அபாண்டமான பழிகளை சுமத்தி விமர்சிச்சிருக்காரு. தளபதியின் அபிமானியான தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டனான என்னால் இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. கண்டிப்பா அந்த ஆள் பேசின விஷயங்களுக்கு நாம பதில் சொல்லியே தீரணும் என்ற முடிவோடு தான் இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அவருடைய மோசமான சில கருத்துக்களுக்கு உண்மையான சரியான பதிலை நான் சொல்லியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் வாயில எவன் நிக்கிறானோ அவன் அதோட காணாம போயிடுவான். ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியாத ஒருத்தன் இருப்பான் பாரு, அண்ணாமலை.
எவ்வளோ கீழ்த்தரமா பேசுறான் பாருங்க. இவன் ஆம்பளையான்றது அவன் பொண்டாட்டியை கேட்டதான் தெரியும்.
இசை அன்பிட்டா, குஷ்பு அன்பிட்டா, அப்புறம் யாரு நம்ம ஆளு நிரோத்துக்குமாரா, சாரி சரத்குமார்.
இதே நினப்பா தான் இருப்பான் போல இருக்கு. எல்லாரும் அன்ஃபிட்டு, இவர் மட்டும்தான் ஃபிட்டு.
இவன் வந்துக்கிறானே கொஞ்சம் பொறுமையா விட்டு பார்ப்போம் அப்படின்னா அந்த வேலைக்கார புள்ளைய பேலை விட்டு பாடுறான்னா இது இப்படியா பண்ணும் இது? இவரு திருச்சிக்கு வந்தாராம், அரியலூருக்கு. கரண்ட்டு கட் பண்ணிட்டோமா. எது ஒக்கால ஓழி கரண்ட் நாங்க கட் பண்ணாம இருந்தா 1000 பேர் செத்து இருப்பாண்டா. எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க.
போட கூட்டம் நடத்துறதா இங்க கூட்டம் நடத்தல, உட்காரல. யாருன்னா சேர உடச்சிங்க, சேர வேலை நலின்னு போனீங்கம்மா. பிச்சை எடுத்தாலும் எடுக்குமே தவிர சேர திருடுவோமா? திருடனுக்கு பிறந்த திருடன் பூரா மொத்தமா அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு
ஆடு நனைதேன்னு ஓனா அழுதுச்சான். நாம எல்லாருமே குரங்குல இருந்து வந்தவங்க தாண்டா, ஞான சூன்யம் போய் மானுடவியல் படி. இங்க ஏன்டா சேர் உடைய போகுது? வந்திருக்கவங்க 100 பேர் கூட இல்லை, அங்க லட்சக்கணக்கான பேரு. அதனால 2 சேர் உடையதான் செய்யும். உனக்கு என்ன நோகுது? திருடினவங்க நிச்சயமா தளபதியுடைய ரசிகனாவோ தொண்டனாவோ இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த வேலையை வெளியிலேருந்து வந்த திருடனுங்க செஞ்சிருக்காங்க. சரி, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். உங்க வீட்டு கல்யாணம், வந்திருக்கிறவர் ஒருத்தருடைய ஒரு பொருள் காணாம போயிடுச்சுன்னா அவரு உங்க குடும்பமே திருட்டு குடும்பம்னு சொன்னா நீ ஏத்துப்பியா? நாட்டையே கொள்ளடிச்சு கோடி கோடியா சேர்த்து வச்சிருக்கிற நீங்க எங்களை பார்த்து திருடன்னு சொல்றீங்களா?
குரங்கெல்லாம் இப்ப எதுவும் தாவறது இல்லை பத்தியா? குரங்கு ஏற்கனவே இப்ப தாவதா பத்தியா? ஏன்னா இவனுங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஓ, நம்மளுக்கு பதில் இவன் வந்துட்டான், நம்ம தாவானான்னு முடிவு பண்ணிச்சுங்க.
ஆமாடா, பெரும்பாலானவர்கள் இளைஞர்கள் அப்படிதான் இருப்பானுங்க. உங்களை மாதிரி முட்டி செத்தவனுங்க நினைச்சியா?
பார்த்துக்கலாமா? வரியா? யாரை போய் யாரா கேட்கறது? யாரை போய் யார் கேட்கறது? நீ பிறந்தது 1974. உங்க அம்மா வயிற்றுல நீ கருவாகிறதுக்கு முன்னாடியே எங்க அண்ணன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வெளியே வந்தவன். 14 வயதில் எங்கள் ஐயா கலைஞர் தமிழ் கொடி ஏந்தி வீதிக்கு வந்தால், எங்கள் அண்ணன் 12 வயதில் திமுக கொடி ஏந்தி மேடை தோறும் மூலையில் உட்கார்ந்து தலைவர்கள் பேசுகின்ற பேச்சை ரெக்கார்டிங் செய்து முரசொலிக்கு கொடுத்த மாவீரன் எங்கள் அண்ணன் தளபதி. எமர்ஜென்சி காலத்தில் ஓராண்டு மிஸ்ஸா சிறைவாசம். திருமணம்
அப்ப முன்னாடி பிறந்ததுனாலேயே ஒருத்தன் புத்திசாலி திறமசாலி வீரனா?
என் தாய் தமிழே, கருணை தாயே, வீரம் உங்கள் இதயத்தில் கருணை.
என்னடா உன் லாஜிக்கு? மிசால இந்திரா காந்தி இந்தியா முழுக்க இருந்த எல்லா எதிர்கட்சி ஆளுங்களையும் தூக்கி உள்ள போட்டாங்க.
சாயந்தரம் வருகிறேன் என்று கேவலமாக பேசுகிறார்கள்.
இவர் என்னமோ சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ள போன மாதிரியோ இல்ல இந்தியை எதிர்த்து போராடி உள்ள போன மாதிரியோ இந்த ஆள் பில்டப் பண்ணிட்டு இருக்கிறாரு.
யாருக்கும் தொல்லை கொடுக்காமல் வர வேண்டும் என்று உனக்கு ராக்கெட்ல வர்றது தெரியாத கதையா நீ அதில் கை வந்து இங்க நாகப்பட்டினமே ஸ்தம்பித்து போய் டிராபிக் எல்லாம் திருப்பி விட்டாங்க. என்ன ஒரு லாஜிக்கா போய் சொல்லணும். போய் சொல்றது ஒரு லாஜிக் வேணா. யாருக்கும் தொல்லை இல்லாம வரணும்னா நைட்டு 12 மணிக்கு மேல வந்து 4 மணிக்கு போயிடு, யாருக்கும் தொல்லை இருக்காது. உனக்கு நைட்ல டிராவல் பண்றது ரொம்ப பிடிச்ச வேலை உனக்கு அந்த வேலை.
நைட்டு 10 மணிக்கு மேல போலீஸ் பர்மிஷன் கொடுப்பாங்களாடா? பர்மிஷனே கிடையாது பைத்தியக்கார பையிலே.
இந்த கட்சிக்கு வயசு 75.
இந்த கட்சிக்கு 25வது வயசை கொண்டாடும் போது எங்க தாத்தா டாக்டர் கலைஞர் முதலமைச்சர். இந்த கட்சியோட 50வது ஆண்டு விழா கொண்டாடும் போது எங்க தாத்தா டாக்டர் கலைஞர் முதலமைச்சர். 75வது வருஷத்தை கொண்டாடும் போது எங்க அண்ணன் தளபதி முதலமைச்சர். 100வது வருஷத்தை கொண்டாடும் போது எங்க அண்ணன் udayanidhi முதலமைச்சர். ராஸ்கல்.
இதை சொல்ல உனக்கு வெட்கமா இல்லை? திறமை இருக்கிற பல பேருக்கு நாமம் போட்டுட்டு மன்னராட்சி நடத்திட்டு இருக்குது ஒரு குடும்பம். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் நீ அதை பெருமையாக சொல்ற. ஏன் இன்ப நிதியை விட்டுட்ட? பெரியாரும் அண்ணாவும் கனவு கண்ட சமத்துவத்தையும் பொது உடைமையும் குழி தோண்டி புதைச்சிட்டீங்க. அவங்க ரெண்டு பேர் பேரை சொல்லக்கூட உங்க கட்சிக்கு அருகதை கிடையாது. நன்றி. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா தவெகவினர் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா திமுகவுடைய தரத்தையும் இந்த பேச்சாளர்களுடைய திமுக பேச்சாளர்களுடைய தரத்தையும் மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தையும் அவர்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.